Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு வந்துட்டு நாலாயிரம் நோய்களை வந்து தீர்க்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எப்படி சூப்பு செய்கிறது, அப்புறம் வந்துட்டு அந்த கிழங்கை எப்படி பதப்படுத்தி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு வந்துட்டு நாங்கள் ஆன்லைனில் பார்த்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். நம்ம வீட்டுக்கு வீட்டில் வந்து செய்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தோம் இந்த கிழங்கு. உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களோட லிங்க் வந்து கொடுக்குறோம், இல்லை கான்டாக்ட் நம்பர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சீக்காத்தூள் வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுநலம் விரும்பி சீக்காத்தூள்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்துட்டு நாங்களே வந்துட்டு ஓனாக வந்துட்டு வீட்லேயே அரைச்சி வீட்லேயே வந்துட்டு எல்லாத்தையும் காய வச்சு அரைச்சி ரெடி பண்ணுறது. உங்களுக்கு சீக்காத்தூள் வேணும்னா கீழே வந்து நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சீக்காத்தூள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேக்கத்தூளில் வந்துட்டு என்னென்னா எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் ராவான அந்த இயற்கையான மூலப்பொருட்களை வச்சு தான் வந்துட்டு இந்த சேக்காத்தூளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நாங்களே வந்து பண்ணி சுயமாக பண்ணி தரதுனால அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இருக்காது. நீங்கள் வந்து நம்பி யூஸ் பண்ணலாம் இந்த சேக்காத்தூளை. இதை தான் நம்ம சேக்காத்தூள். வேணும்னா கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு வந்துட்டு எங்கே பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் வந்து விளையும்னு சொல்லி சொல்கிறாங்க. பாறை இடுக்குகளில் வந்துட்டு இந்த கிழங்கு வந்து விளையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இஞ்சி வகையை சார்ந்ததாக. நீங்கள் வந்து அதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே இஞ்சி மாதிரியே உங்களுக்கு தெரியும். மேலே இருக்க தோலெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பீஸ் பீஸாக வெட்டி அதை வந்து அரைச்சி இது பண்ணணும். இதுக்கு முதல்ல அது மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நம்ம கம்பளி புழு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி மேலே வந்துட்டு கம்பளி போர்வை மேலே இருக்க மாதிரி இருக்கும். அந்த இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துருங்க. இப்போ பார்த்துங்களேன், இது இஞ்சி நினைப்பீங்க, ஆனால் அது கிடையாது. முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு தான். அதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதில் தேவையில்லாத பீஸ் எல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன பயன் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சூப்பு செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக. நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா வைக்கலாம். சில பேருக்கு நெஞ்செரிச்சல் இருக்கவங்களாம் பச்சை மிளகாய் வந்து தவிர்த்துடலாம், ஏன்னா இஞ்சியே இருக்குது காரத்துக்கு. இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து மிக்சியில் அந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கையும் வந்து நீங்கள் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இந்த பதத்தில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துட்டு லைட்டாக வாணலியில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வாணலியில் போட்டாச்சு. ஏலக்காய், பட்டை, கிராம்பு ஒவ்வொரு பீஸ் தான் போட்டிருக்கோம். இதை வந்து வதக்குனதுக்கப்புறம் வதக்க ஆரம்பிக்கணும். நல்லா வந்துட்டு மூணில் ஒரு பங்கு வர வரைக்கும் நல்லா சுண்ட விடணும் அந்த தண்ணியை. அது வந்து இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு எதுக்குன்னா மூட்டு வலி இருக்கவங்களுக்கு மெயினாக வந்து யூஸ் பண்ணலாம். மூட்டு வலி போகிறதுக்கு வந்துட்டு மெயினாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சளி இருமலுக்கு கூட இந்த வந்து முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இதோட எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருந்தோம். அந்த தண்ணியோட சேர்த்து இப்போ மூணு டம்ளர் தண்ணி இருந்ததுன்னா அது ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஆகிற அளவுக்கு அதை நீங்கள் வந்து சுண்ட விடணும். சுண்ட விட்டால் வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்லா உங்களுக்கு மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலியெல்லாம் வந்துட்டு நல்லா கேட்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்கு வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால அதில் லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நீங்கள் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துட்டோம். இந்த சூப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சூப்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால தான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு சூப்பு, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும் அந்த கிழங்கு பார்க்குறதுக்கும். ப்ளஸ் அந்த சூப்பை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே வந்துட்டு இருக்கும் இந்த சூப்பு. நீங்கள் குடிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ம மட்டன் சூப் சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த சூப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும், அதே ஃப்ளேவரில் இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் ஆட்டுக்கால் எப்படி சொல்கிறது, vegetarian கூட நீங்கள் வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிழங்கை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் டேஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஆன டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் வந்து மஸ்ட் மஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வெஜிடேரியனாக இருக்கவங்க நீங்கள் டேஸ்ட் பண்ணால் கூட இது எப்படி சொல்கிறது, vegetarian ஆட்டுக்கால் சூப்புன்னு வச்சுக்கலாமே. vegetarian ஆட்டுக்கால் சூப்பு இது. மட்டன் பிரியர்களுக்கெல்லாம் வந்துட்டு vegetarian ஆட்டுக்கால் சூப்பு வந்துட்டு ஆட்டுக்கால் டேஸ்ட்லேயே இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கும் இதே ஈஸியாகிடுச்சு. நம்ம மூட்டு வலி கை கால் வலி பிரச்சனைகளை வந்து போகிறதுக்கும் ஈஸியாகிடுச்சு. இப்போ நிறையா பேருக்கு மூட்டு வலி கை கால் வலி எல்லாம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்ற சாப்பாடு தான் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. எல்லாமே வேக வேகமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக சாப்பிட்றாங்க. இப்போ பாருங்கள், அந்த திடமாக வந்துருச்சா, அதை வந்து நம்ம வந்து வடிகட்டணும். வடிகட்டிட்டோம்னா நம்ம கிட்னி பண்ணுற வேலையை நம்ம வெளியே பண்ணுறோம். கிட்டத்தட்ட எல்லாமே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டியே வந்து சாப்பிடுங்க. வடிகட்டினீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அங்கே பார்த்தீங்களா இதெல்லாம் இருக்குல்ல, இந்த இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறதுல தங்கிரும். தங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடிகட்டிட்டு நல்லாவே வந்து சாப்பிட்லாம். நல்லா தண்ணி மட்டும் அந்த லிக்விட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் புதினா போட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மீதி இருக்க கிழங்கு நம்ம வந்து ஒன்றரை கிலோ மாதிரி என்னமோ ஆர்டர் போட்டிருந்தோம். மீதி இருக்க கிழங்கு என்ன பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு அதை வந்துட்டு அப்படியே கட் பண்ணி வைக்கிறது, லேயர் லேயராக கட் பண்ணி வச்சிருந்தேன். எப்படி இது சொல்லுவோம்ல, கேரட்லாம் வந்து சீவோம்ல, அது மாதிரி வந்து சீவி வெயிலில் வந்து காய வச்சுருக்கோம். இது மாதிரி காய வச்சிட்டிங்கன்னா ட்ரையாக இருக்கிறது வந்துட்டு நீங்கள் எப்போ வேணும் சூப்பு வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி வச்சுறதுனால சூப்பை வந்து நாங்கள் எப்போ வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு டெய்லி கிழங்கு வந்துட்டு அப்படியே வச்சுருந்தோம்னா கெட்டு போயிடும். அதனால் வந்துட்டு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வெயிலில் காய வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் டெய்லி வந்துட்டு இதை வந்து போட்டு சூப்பு குடிச்சிக்கலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் வந்து குடிக்கும்போது உங்களுக்கு வந்து கை கால் வலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டுட்டு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.